வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ காத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சாமந்தி பூவோட வாசம், அப்புறம் இனிப்புகளோட மணம். வானத்துல பாருங்க, பட்டாசுகள் 1000 நட்சத்திரங்களா சிதறுது. இதுதான் தீபாவளி. அந்த ஒளி திருநாள் இந்தியா முழுக்க மக்கள் வீடுகள்ல விளக்கு ஏத்தி கொண்டாடுறதோட மட்டுமில்லாம தங்கம் வாங்கியும் வளத்தை வரவேற்கிறாங்க. இன்னைக்கு நாம கலாச்சாரமும் பொருளாதாரமும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை ஆழமா அலச போறோம். உங்களுக்காக நாங்க சில தகவல்களை திரட்டியிருக்கோம். அதை வச்சு தீபாவளியும் அதுக்கு முந்தைய நாள் வர்ற தன்தேரசும் ஒவ்வொரு வருஷமும் தங்கத்தோட விலையை எப்படி மாத்துதுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க இந்த பண்டிகை காலத்துல தங்கம் வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த அலசல் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். மும்பைல ராஜ் பிரியான்னு ஒரு இளம் ஜோடி, அவங்களோட அனுபவத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? தன்தேரஸ் அன்னைக்கு கடைக்கு போறாங்க. ராஜோட பாட்டி வேற காலையிலேயே சொல்லிட்டாங்க, டேய் இன்னைக்கு கண்டிப்பா கொஞ்சம் தங்கம் வாங்குப்பா, ரொம்ப விசேஷம் அது. ஆனா கடைக்கு போனா என்னடா இது சாதாரணமா இருக்கிற விலையை விட ரொம்ப அதிகமா இருக்கேன்னு பாக்குறாங்க. ஏன் இந்த திடீர் விலை உயர்வு? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? கலாச்சார நம்பிக்கைகளா இல்லனா பொருளாதார கணக்குகளா? இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இந்த பண்டிகை காலத்துல தங்கம் வாங்கணுங்கிற தேவை இருக்கு இல்லையா, அது வெறும் நம்ம ஊர் சந்தையோட நின்னுடுற விஷயம் இல்ல. இது உலக அளவுல குளோபல் கோல்டு மார்க்கெட்லயே ஒரு சின்ன அலை மாதிரி, சில சமயம் பெரிய அலை மாதிரி கூட தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம பார்க்க போறது ஒரு சாதாரண ஷாப்பிங் இல்ல, இது ஒரு பெரிய பொருளாதார நிகழ்வு.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ முதல்ல இந்த பண்டிகைகளோட கலாச்சார வேர்கள் என்னன்னு பாப்போமா? தீபாவளி தெரியும், ராமர் ராவணனை வதம் செஞ்சுட்டு அயோத்தி திரும்புறது கொண்டாடுறோம், தீமையை ஒளி ஜெயிச்ச நாள். ஆனா அந்த தன்தேரஸ், அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
தன்தேரஸ்ங்கிறது இந்த 5 நாள் தீபாவளி கொண்டாட்டத்தோட முதல் நாள். இது முக்கியமா தன்வந்திரி பகவான் இருக்காரு இல்லையா, ஆரோக்கியம் ஆயுர்வேதத்தோட கடவுள், அவருக்கு உரிய நாள். புராணத்துல சொல்றாங்க, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்களாம். அப்போ தன்வந்திரி பகவான் வந்தாராம், கையில அமிர்த கலசம், கூடவே ஒரு தங்க கலசமும் இருந்துச்சாம்.
ஓ, அதனாலதான் தன்தேரஸ் அன்னைக்கு தங்கம் இல்லைன்னா வெள்ளி ஏதாவது ஒரு உலோகம் வாங்கினா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரும், ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாம் பெருகும், கெட்ட சக்திகள் விலகும்னு ஒரு நம்பிக்கை. அப்படிதானே?
அதேதான். இது சும்மா ஒரு பொருள் வாங்குறது இல்ல, இது ஒரு நம்பிக்கை சார்ந்த சடங்கு. ஒவ்வொரு ஏரியாலையும் இதுக்கு ஒவ்வொரு மாதிரி பழக்கம் இருக்கு. இப்ப ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா சிலர் புதுசா வாங்குறதோட பழைய நகைகளை நல்லா பாலிஷ் பண்ணி மெருகேத்தி பூஜையில வைப்பாங்க.
டெல்லியில அங்க லக்ஷ்மி உருவம் போட்ட தங்க காசு வாங்குறதுக்கு பெரிய கியூவே நிக்கும். இது என்ன காட்டுதுன்னா, தங்கம்ங்கிறது வெறும் மெட்டல் இல்ல, அது ஒரு புனிதமான பொருள்னு நினைக்கிறாங்க.
இதுக்கு ஒரு கதையும் சொல்லுவாங்கல்ல, ஹிமாராஜாவோட பையன் பத்தி, பாம்பு.
ஆமா ஆமா, அந்த கதைப்படி ஹிமாராஜாவோட பையனுக்கு கல்யாணமாகி நாலாவது நாள் பாம்பு கடிச்சு இறந்துடுவான்னு ஜோஷியர் சொல்லிட்டாராம். ஆனா அவரோட மனைவி என்ன பண்ணாங்களாம், அந்த நாள்ல வீடு முழுக்க விளக்கேத்தி வாசல்ல தங்கம் வெள்ளி நகை எல்லாத்தையும் ஒரு குவியல் மாதிரி போட்டு வச்சுட்டு ராத்திரி முழுக்க கணவனை தூங்கவே விடாம கதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ யமன் வந்து பாம்பு உருவத்துல உள்ள வர பார்த்தாராம். ஆனா அந்த நகங்களோட வெளிச்சத்துல கண்ணு கூசி உள்ள வர முடியாம திரும்பி போயிட்டாராம். இதனாலயும் தங்கம் தீய சக்திகளை விரட்டும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
வாவ்! இந்த மாதிரி நம்பிக்கைகள்லாம் தங்கத்தை வெறும் ஜுவல்லரிங்கிறத தாண்டி ஒரு எமோஷனல் கனெக்ட் கொடுக்குது. கொல்கட்டாவுல புரா பஜார் மாதிரி சந்தைகள்ல இந்த நேரத்துல போனா அந்த முகலாய டிசைன் நகைகள் ஒரே பேரம் பேசுற சத்தம்னு கலகலப்பா இருக்கும். ஆனா அந்த பிசினஸ்லயும் ஒரு பக்தி இருக்குல்ல.
நிச்சயமா. நம்ம இதிகாசங்கள்ல பாருங்க, ராமாயணம், மகாபாரதம், இதிலெல்லாம் தங்கம் ஒரு தெய்வீகமான பொருள், தூய்மையோட சின்னம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலாச்சார பிணைப்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குனா, இந்தியா உலகத்திலேயே தங்கத்தை வாங்குறதுல ரெண்டாவது பெரிய நாடு. வருஷத்துக்கு சராசரியா 800 டன், அதுக்கும் மேலே தங்க இறக்குமதி செய்றோம். நம்ம இந்து கலாச்சாரத்துல தங்கம் ஒரு சேஃப் ஹேவன் மாதிரி, அதாவது பொருளாதார ஏற்ற இறக்கத்துல இருந்து பாதுகாக்கிற ஒரு சொத்து. அதோட அதுக்கு ஒரு நிலையான மதிப்பு, இட்டர்னல் வேல்யூ இருக்கணும் பாக்குறாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா இது வெறும் இந்த தீபாவளி தன்தேரஸ் தேவை மட்டும் இல்ல போல இருக்கே. இதுக்கு அடுத்து வர கல்யாண சீசன், அதுலயும் தங்கத்துக்கு பெரிய ரோல் இருக்கு இல்லையா? கிஃப்ட், சீர்வரிசைன்னு.
ஆமா ஆமா, தீபாவளி முடிஞ்ச கையோட கல்யாண சீசன் ஆரம்பிச்சிடும். அப்பவும் தங்கத்தோட தேவை பயங்கரமா கூடும். குறிப்பா கிராமப்புறங்கள்ல இந்த தேவை ரொம்ப அதிகம். இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த பெரிய தேவை, அதாவது பண்டிகை கால தேவை, அப்புறம் இந்த திருமண தேவை, இது ரெண்டும் சேர்ந்து எப்படி தங்கத்தோட விலைய நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலக அளவுலயே கொஞ்ச நாளைக்கு ஏத்தி விடுதுங்கிறது தான்.
நீங்க சொல்ற இந்த பொருளாதார விஷயங்கள்லாம் புரியுது. ஆனா நிஜத்துல கடந்த சில வருஷங்கள்ல விலை எப்படி தான் ஏறி இறங்கியிருக்கு, அதை கொஞ்சம் நம்பர்ஸ்ல பார்த்தா ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? ராஜ் பிரியா மாதிரி சாதாரணமா வாங்குறவங்க அந்த அதிக விலையை பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே.
சரி, இந்த தேவையை கொஞ்சம் பொருளாதாரம் வச்சு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், சப்ளை அண்ட் டிமாண்ட் தான். ஒரு குறிப்பிட்ட சின்ன காலத்துல, அதாவது இந்த தீபாவளி தந்தேரஸ் டைம்ல லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்துல தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? தேவை, அதாவது டிமாண்ட் சட்டுன்னு பல மடங்கு அதிகமாகுது. ஆனா அந்த அளவுக்கு தங்கத்தோட சப்ளை, அதாவது மார்க்கெட்க்கு வர்ற தங்கம் உடனே அதிகமாகாது. இதோட நேரடி ரிசல்ட் விலை ஏறும்.
அப்போ நகை கடைக்காரங்களுக்கு இது ஜாக்பாட் டைம் மாதிரி தானே?
அவங்க சேல்ஸ் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா. நகைக்கடைக்காரங்க பொதுவா இந்த தீபாவளி தந்தேரஸ் சமயத்துல அவங்களோட மாசம் மாசம் நடக்கிற சேல்ஸ் வால்யூமை விட ஒரு 20% இல்லனா 30% வரைக்கும் அதிகமா சேல் பண்ணுவாங்க. சில பெரிய கடைகள்ல இது இன்னும் ஜாஸ்தியா கூட இருக்கலாம்.
இது சேல்ஸ் அளவுல சொல்றீங்க. மதிப்புல, வேல்யூல எப்படி?
வேல்யூ இன்னும் இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா விலை அதிகமா இருக்கிறதால கம்மியான அளவுல தங்கம் வித்தா கூட மொத்த சேல்ஸ் வேல்யூ, அதாவது விற்பனை மதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். இப்போ உதாரணமா 2025ல பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவுக்கு ஏறிடுச்சு. இதனால தங்கம் வாங்கினவங்களோட எண்ணிக்கை, அதாவது வால்யூம் போன வருஷத்தை விட ஒரு 10-15% கம்மியா இருந்திருக்கலாம். ஆனா மொத்த விற்பனை மதிப்பு 2024 தந்தேரஸை விட கிட்டத்தட்ட 66% அதிகமா இருந்துச்சு. ஏன்? அந்த பயங்கரமான விலை உயர்வு தான் காரணம்.
ஓ, அப்படியா? அப்போ பண்டிகைக்கு முன்னாடி பொதுவா விலை எந்த அளவுக்கு ஏறும்? இது எல்லா வருஷமும் நடக்குமா?
இது ஒரு பொதுவான ட்ரெண்டு. பண்டிகைக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே தேவை கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சு விலை மெதுவா ஏற ஆரம்பிக்கும். பொதுவா பண்டிகை நெருங்க நெருங்க ஒரு 3%ல இருந்து 7% வரைக்கும் விலை உயர வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லா வருஷமும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. இத சில முக்கியமான விஷயங்கள் தீர்மானிக்குது. மொத விஷயம், நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சீசனல் டிமாண்ட் சர்ஜ், அதாவது பருவகால தேவை திடீர்னு அதிகமாகிறது. இந்தியாவோட ஒரு வருஷத்துக்கான மொத்த தங்க நகை தேவையில ஒரு கணிசமான பங்கு, சில கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட பாதிக்கு மேல கூட இந்த பண்டிகை காலத்திலயும் அதை தொடர்ந்து வர கல்யாண சீசன்லயும் தான் நடக்குது. ரெண்டாவது குளோபல் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது உலகளாவிய தாக்கம். இந்தியா நிறைய தங்கத்தை இறக்குமதி பண்றோம் இல்லையா? அதனால உலக சந்தையில என்ன நடந்தாலும், உதாரணத்துக்கு அமெரிக்கா டாலரோட மதிப்பு, அமெரிக்க வட்டி விகிதம், இல்லனா ஏதாவது போர் பதட்டம், ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், இது எல்லாமே இங்கே தங்கத்தோட விலைய பாதிக்கும்.
அப்போ இந்தியா ரூபாயோட மதிப்பும் ஒரு காரணமா இருக்குமே.
நிச்சயமா, அது மூணாவது காரணி. இந்திய ரூபாயோட மதிப்பு டாலருக்கு எதிரா வீக்கா இருந்தா நாம இறக்குமதி பண்ற தங்கத்துக்கு இந்திய ரூபாயில அதிக காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ இங்க விலை ஏறும். நாலாவது இன்வெஸ்டார் பிஹேவியர். நிறைய பேர் பணவீக்கம் அதிகமாகும்போது தங்கத்தை ஒரு பாதுகாப்பான முதலீடா பாக்குறாங்க. Hedge against inflation. பொருளாதாரம் சரியில்லை, இல்லனா பண்டிகை காலம் வருதுன்னா இந்த மாதிரி முதலீட்டு தேவையும் அதிகமாகும். இந்த நாலு ஃபேக்டர்ஸும் சேர்ந்து தான் இந்த விலை உயர்வை முடிவு பண்ணுது.
சரி, அப்ப பண்டிகை முடிஞ்சதும் உடனே விலை இறங்கிடுமா?
பெரும்பாலும் அப்படிதான் நடக்கும். பண்டிகை முடிஞ்சு அந்த உடனடி தேவை குறைஞ்சதும் விலையில ஒரு சின்ன கரெக்ஷன் வரும்.
1%ல இருந்து 5% வரைக்கும் குறையலாம். ஆனா இதுக்கும் கேரண்டி கிடையாது. சில சமயம் குளோபல் காரணத்தினால விலை தொடர்ந்து ஏறலாம், இல்ல இன்னும் இறங்கலாம். ஒரு ரிசர்ச் பேப்பர் கூட, International Review of Financial Analysis ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி தங்கம் வாங்குற பாரம்பரியம் இருக்கிற ஃபெஸ்டிவல் டைம்ல தங்கத்தோட விலை மத்த நேரத்தை விட வித்தியாசமா பிஹேவ் பண்ணும், அதிக எதிர்பார்ப்புகளையும் அதிக ஏற்ற இறக்கத்தையும் காட்டும்னு சொல்றாங்க. ராஜ், பிரியா மாதிரி கஸ்டமர்ஸ் கடைக்கு போகும்போது இந்த எல்லா காரணிகளோட மொத்த தாக்கமும் அந்த விலையில தெரியுது.
நீங்க சொல்ற காரணிகள்லாம் தியரியா ஓகே. ஆனா போன ஒரு 10 வருஷத்துல நிஜமாவே விலை எப்படி தான் ஏறி இறங்கியிருக்கு? அந்த நம்பர்ஸை பார்த்தா இந்த வாலட்டிலிட்டி இன்னும் நல்லா புரியும் நினைக்கிறேன். 10 கிராம் 24 கேரட் தங்கத்தோட விலை தீபாவளி சமயத்துல தோராயமா எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். அந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை பார்த்தா இந்த ட்ரெண்ட் இன்னும் கிளியரா புரியும்.
சரி, 2015 தீபாவளி, நவம்பர் 11. அப்போ சுமார் ஒரு 26,000 ரூபாய். ஓகே, பொருளாதாரம் கொஞ்சம் மீண்டு வந்த நேரம். 2016ல அக்டோபர் 30 பார்த்தா 30,000 ரூபாய் கிட்ட போயிடுச்சு. அடேங்கப்பா, ஒரே வருஷத்துல 15% ஏறி இருக்கு.
அப்போ அந்த பண மதிப்பிழப்பு பயம்லாம் இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆமா, அது ஒரு காரணமா இருக்கலாம். அப்புறம் 2017 2018ல கொஞ்சம் ஸ்டேபிளா இருந்த மாதிரி தெரியுது. 29,500 ரூபாய், அப்புறம் 31,800 ரூபாய். பெரிய மாற்றம் இல்ல. ஜிஎஸ்டி வந்தது, குளோபல்ல கொஞ்சம் அங்கங்க சின்ன சின்ன விஷயங்கள்.
ஆனா 2019ல பாருங்க, ஒரு நல்ல ஜம்ப் வந்தது.
ஆமா, 2019 அக்டோபர் 27ல விலை 38,000 ரூபாய். போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட 20% அதிகம். அப்போ அந்த அமெரிக்கா சீனா ட்ரேட் வார் டென்ஷன்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அதுவா இருக்கும். அப்புறம் 2020 நவம்பர் 14 கொரோனா காலம், விலை நினைச்சு பார்க்க முடியல, 51,000 ரூபாய் தாண்டிடுச்சு. ஒரே வருஷத்துல 34% ஜம்ப்.
அந்த 2020 உயர்வு ரொம்ப முக்கியமானது. அது தங்கத்தோட அந்த பாதுகாப்பு புகலிடம்ங்கிற கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்கா ப்ரூவ் பண்ணுச்சு. ஸ்டாக் மார்க்கெட் சரிஞ்சது, பொருளாதாரம் என்ன ஆகுமோன்னு பயம். அப்ப மக்கள் பயந்து போய் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல பெங்களூர்ல ஒரு ஃபேமிலி முதல் தடவையா ஆன்லைன்ல தங்கம் வாங்குனாங்கன்னு ஒரு நியூஸ் வந்தது. லாக்டவுன்ல கடைக்கு போக முடியல, ஆனா அந்த ட்ரெடிஷனை விடவும் மனசில்லன்னு டிஜிட்டலா வாங்குனாங்க. அந்த வருஷம் டிஜிட்டல் கோல்ட் சேல்ஸ் 50% ஏறிச்சு. தங்கம் வாங்குனவங்களுக்கு அந்த வருஷம் 34% ரிட்டர்ன்ஸும் கிடைச்சது. இது எப்படி ஒரு நெருக்கடி வந்து பழக்கத்தை மாத்துது, டெக்னாலஜி எப்படி ட்ரெடிஷனோட சேருதுங்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
ரொம்ப சரி. அப்புறம் 2021ல நவம்பர் 4 கோவிட் பீக் முடிஞ்சதும் விலை கொஞ்சம் இறங்கி 47,674 ரூபாய் ஆச்சு. ஆனா 2022 அக்டோபர் 24ல மறுபடியும் ஏறிச்சு 50,625 ரூபாய்க்கு. பணவீக்கம் காரணம்னு சொன்னாங்க.
2023 நவம்பர் 12ல 60,746. மறுபடியும் ஒரு 20% ஜம்ப். இதுக்கு ரூபாயோட வீக்னஸ் ஒரு முக்கிய காரணம். 2024 அக்டோபர் 29 தீபாவளிக்கு 78,493 ரூபாய். போர் பயம், குளோபல் டென்ஷன் இதெல்லாம் விலையை ஏத்தி விட்டுடுச்சு.
அப்புறம் வந்தது 2025. அது ஒரு தனி கலை.
ஆமா, 2025 அக்டோபர் 29 தீபாவளி அப்போ விலை 1,25,620 ரூபாய். நம்பவே முடியல. எங்க 2015ல 26,000 ரூபாய், எங்க 2025ல 1,25,000க்கு மேல. 10 வருஷத்துல கிட்டத்தட்ட 5 மடங்கு ஜம்ப். இதுல அக்டோபர் 17ஆம் தேதி, அதாவது தன்தேரஸ்க்கு கொஞ்ச நாள் முன்னாடி விலை 1,32,770 வரைக்கும் போய் ஒரு ஆல் டைம் ஹை ரெக்கார்ட்.
இந்த டேட்டால ஒரு பொதுவான பேட்டர்ன் தெரியுது பாருங்க. கடந்த ஒரு 24 வருஷத்தை எடுத்துக்கிட்டா அதுல 15 தடவை தீபாவளிக்கும் அடுத்த மார்ச் மாசத்துக்கும் நடுவுல தங்கத்தோட விலை ஏறி இருக்கு. சராசரியா 6%லிருந்து 31% வரைக்கும் கூட ஏறி இருக்கு. அதாவது தீபாவளி டைம்ல வாங்குனா ஒரு சில மாசத்துல லாபம் பார்க்க ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. ஆனா இது எப்பவுமே நடக்கும்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு 2021ல தீபாவளிக்கு பிறகு விலை இறங்குச்சு பாத்தீங்களா? அதனால இது கேரண்டியான லாபம்னு நினைக்க கூடாது.
அப்போ இந்த லேட்டஸ்டா 2025ல நடந்தது ஏன் அவ்வளவு வித்தியாசமா இருந்துச்சு? அந்த பயங்கரமான ஹை, அப்புறம் தீபாவளி முடிஞ்சதும் சட்டுன்னு விலை இறங்குனது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
2025 உண்மையிலேயே கொஞ்சம் எக்ஸெப்ஷனலான வருஷம். முதல்ல அந்த 1,32,770ங்கிற உச்ச விலை. இது 2024 விலையை விட 66% அதிகம். அப்பா, இந்த மாதிரி பயங்கர விலை ஏறுனதால நிறைய பேர் வந்து பெரிய நகையா வாங்குறத விட்டுட்டு சின்னதா கோல்டு காயின், மோதிரம்னு வாங்குனாங்க. அதனால தான் சேல்ஸ் வால்யூம், அதாவது வித்த அளவு 10-15% குறைஞ்சுது. ஆனா அந்த அதிக விலை காரணமா சேல்ஸ் வேல்யூ, அதாவது மொத்த மதிப்பு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேஞ்ச். விலை ஏற ஏற மக்கள் வாங்குற ஸ்டைல மாத்திக்கிறாங்க, ஆனா வாங்குறத நிறுத்தல.
சரி, ஆனா தீபாவளி முடிஞ்சு அக்டோபர் 26க்குள்ள விலை 1,25,620க்கு இறங்கிடுச்சே. ஒரு வாரத்துல இவ்ளோ பெரிய சரிவு, ஸ்டீப் டிராப், ஏன் அப்படி?
இதுக்கு மெயினா குளோபல் ஃபேக்டர்ஸ் தான் காரணம். குறிப்பா அமெரிக்க தேர்தல் ரிசல்ட் பத்தின எதிர்பார்ப்பு மாறி டாலரோட மதிப்பு சட்டுன்னு ஸ்ட்ராங் ஆச்சு. டாலர் ஸ்ட்ராங்கானா பொதுவா தங்கத்தோட விலை குறையும். இது எப்படி உலக அரசியல், பொருளாதாரம்லாம் நம்ம ஊர்ல ஃபெஸ்டிவலுக்கு தங்கம் வாங்குறவங்கள கூட நேரடியா பாதிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு லைவ் எக்ஸாம்பிள். பல வருஷத்துல பார்க்காத அளவுக்கு ஷார்ட் டைம்ல ஒரு பெரிய சரிவு இது.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பா இன்வெஸ்ட்மெண்ட்டா வாங்க நினைக்கிறவங்க எதை மனசுல வச்சுக்கணும்?
ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தங்கத்தோட விலையில இந்த ஏற்ற இறக்கம் தொடர்ந்து இருக்கும் தான்.
குளோபல் எக்கனாமி, அரசியல், வட்டி விகிதம்னு நிறைய விஷயங்கள் இது டிசைட் பண்ணும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். தங்கத்தோட அந்த கல்ச்சுரல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு சேஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட்டா அது மேல இருக்கிற அட்ராக்ஷனும் குறையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்கும்போது இந்த ஷார்ட் டேர்ம்ல ஏறுது இறங்குதுன்னு பயப்படாம கொஞ்சம் லாங் டேர்மை யோசிக்கிறது நல்லது. ஹிஸ்டரிய பார்த்தா ஒரு டிசிப்ளின்டா, உதாரணத்துக்கு ஒவ்வொரு தீபாவளிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அது லாங் ரன்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு. சில ஸ்டடீஸ் வந்து ஆவரேஜா வருஷத்துக்கு 10%லேருந்து 20% வரைக்கும் கூட ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருந்ததா காட்டுது. ஆனா திரும்பவும் சொல்றேன், இது பாஸ்ட் டேட்டா தான், ஃபியூச்சருக்கு கேரண்டி இல்ல. மார்க்கெட் ரிஸ்க் எப்பவுமே உண்டு.
ஆக மொத்தத்துல என்ன புரியுதுன்னா, தீபாவளியும் தந்தேரஸும் சும்மா விளக்கு ஏத்துற ஸ்வீட் சாப்பிடுற பண்டிகைகள் மட்டும் இல்ல, அது வந்து தங்கத்தோட விலையே அசைச்சு பார்க்கற அளவுக்கு பவர்ஃபுல்லான கலாச்சார பொருளாதார சக்திகளா இருக்கு. இது வந்து நம்ம ராஜ் பிரியா மாதிரி கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கையையும் குளோபல் மார்க்கெட்டோட கணக்குகளையும் கனெக்ட் பண்ற ஒரு பாயிண்ட். சரி, நம்ம கதைக்கு வருவோம். கடைசியில ராஜ் பிரியா என்ன பண்ணாங்க? தங்கம் வாங்குனாங்களா இல்லையா? அவங்க அந்த அதிக விலையை பார்த்து முதல்ல கொஞ்சம் யோசிச்சாங்க தான். ஆனாலும் பாட்டியோட ஆசைக்காகவும் அந்த பாரம்பரியத்தை மதிக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு சின்ன அழகான தங்கச்சங்கிலியை வாங்கிட்டு வந்தாங்க. இது ஒரு மாதிரி அந்த எமோஷன்ஸுக்கும் எக்கனாமிக் ரியாலிட்டிக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ஆழமான அலசல் தங்கம் பண்டிகை பத்தின உங்க பார்வையை கொஞ்சம் மாத்திருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கணும்னு நினைக்கிறோம்.
கடைசியா ஒரு கேள்வி. நம்ம இப்போ பார்த்தோம் எப்படி ட்ரெடிஷன் வந்து எக்கனாமிக்ஸ பாதிக்குதுன்னு. ஆனா ஃபியூச்சர்ல இது எப்படி மாறும்? குளோபல் எக்கானமி இன்னும் காம்ப்ளெக்ஸ் ஆகும்போது, டிஜிட்டல் கோல்டு மாதிரி புது டெக்னாலஜி வரும்போது, இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல தங்கம் வாங்குற பழக்கம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? நீங்க உங்க தீபாவளி தங்கம் வாங்குறதை எப்படி பாக்குறீங்க? அது வெறும் பாரம்பரியமா, ஒரு சடங்கா, இல்லனா ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.